அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ஒரு மனிதன் மீது கோபமாக இருக்கிறான் என்பதற்கான 10 அடையாளங்களை தெரிஞ்சுக்கலாமா? ஃபஸ்ட்டு அவர் வாழ்க்கையிலிருந்து என்ன செய்யும்? தொழுகை வந்து நீங்கி விடுமா. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அவர்களை சூழ்ந்து எப்பவும் கெட்ட நண்பர்களே இருப்பாங்களாம். மூணாவது ஹராமான உறவில் வந்து அவங்க இருப்பாங்க. அடுத்து நாலாவது பாவம் செஞ்சு செஞ்சு என்ன செய்வாங்களாம்? பாவத்துக்கு மேலே பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அஞ்சாவது பெற்றோர்களுக்கு வந்து நோய்வினை செய்வார்கள். ஆறாவது குரானுக்கும் அவங்களுக்கும் தொடர்பே இருக்காது. அடுத்து கேட்டிங்கன்னா ஏழாவது நேரத்தை வீண் விரயம் செய்வாங்களாம். எட்டாவது அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கணுங்கிறதே அவங்க என்ன செய்வாங்களாம்? மறந்துருப்பாங்களாம். ஒன்பதாவது தொடர் பாவத்தால் அவங்க இதயத்தில் வந்து கரும்புள்ளிகள் விழுந்திருக்குமா. பத்தாவது எந்த தேவைனாலும் அல்லாவிட்ட இம்மை மறுமை தேவைகளை என்ன செய்ய மாட்டாங்களாம்? பாவ அல்லாவிடத்தில் அது துவா செய்ய மாட்டாங்களாம். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இந்த 10 குணங்கள் நம்மகிட்ட வராமல் நம்மளையும் நம்ம சார்ந்தவங்களும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.